சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹரிஸ் சுவிஸ் விஜயம். அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹரிஸ் சுவிட்சர்லாந்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். சுவிட்சர்லாந்தில் எதிர்வரும் 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் உக்ரைன் சமாதான மாநாடு நடைபெறவுள்ளது. இந்த மாநாட்டில் பங்கேற்கும் நோக்கில் கமலா ஹரிஸ் சுவிட்சர்லாந்திற்கு விஜயம் செய்ய உள்ளார். உக்ரைனில் நிரந்தர சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு பூரண ஆதரவளிக்கப்படும் என கமலா ஹரிஸ் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் த ரைஸ் அமைப்பின் உலக பொருளாதார மாநாடு. தமிழர்களின் எதிர்கால பொருளாதாரம் குறித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் நோக்குடன் தமிழ் தொழில் முனைவோர் மற்றும் தொழில் வல்லுநர்களின் உலகளாவிய 13வது பொருளாதார உச்சி மாநாடு சுவிஸ் நாட்டில் டாவோஸ் நகரில் நடைபெறவுள்ளது. சுவிட்சர்லாந்து நாட்டிலுள்ள டாவோஸ் நகரில் ஜூன் மாதம் 7, 8, 9 இம் திகதிகளில் இம் மகாநாடு நடைபெறவுள்ளது. அதில் பன்னாட்டு நிறுவனங்களின் நிறுவனர்கள் உட்பட பலர் பங்கேற்கவுள்ளனர். 3 நாட்களாக இடம்பெறவிருக்கும் குறித்த நிகழ்வில் இலங்கை, இந்தியா உட்பட உலகின் பல்வேறு நாடுகளிலும் இருந்து வருகை தரவிருக்கின்ற தமிழ் ஆளுமைகளால் பல்தரப்பட்ட விடயங்கள் கலந்துரையாடப்படவிருக்கின்றன. இம்மகாநாடு சுவிஸ் நாட்டில் உலகளாவிய த ரைஸ் நிறுவனத்தின் சுவிஸ் நாட்டிற்கான ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான கலாநிதி சிறி இராசமாணிக்கம் தலைமையில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் அமுல்படுத்தப்பட்டுள்ள புதிய விதிகள். சுவிட்சர்லாந்தில் அகதிகளின் வேலை வாய்ப்பு மற்றும் வீட்டு வசதிகளை மேம்படுத்தும் நோக்கில் ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் புகலிடம் தொடர்பான பல மாற்றங்கள் அமுலுக்கு வந்துள்ளன. ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் சுவிட்சர்லாந்தில் தற்காலிக குடியிருப்பு அனுமதி பெற்று வாழும் மக்கள் தாங்கள் வசிக்கும் மாகாணத்தை விட்டு தாங்கள் பணிபுரியும் மற்றொரு மாகாணத்துக்கு மாறுவது எளிதாக இருக்கும். அதற்கேற்ப வெளிநாட்டு குடிமக்கள் மற்றும் ஒருங்கிணைப்பு சட்டத்தில் மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. என்றாலும் அதற்கு சில நிபந்தனைகளும் உள்ளன என்பதையும் மறுப்பதற்கில்லை. அத்துடன் அரசாணையில் மேலும் 2 திருத்தங்கள் செய்யப்பட உள்ளன.
முதலாவதாக, ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் சுயதொழில் அல்லது வேலைக்கான அங்கீகார தேவை நீக்கப்படும். இரண்டாவதாக, தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட நபர்கள், அகதிகள் மற்றும் நாடற்ற நபர்கள் ஆதாயமான வேலைவாய்ப்பிற்காக பதிவு செய்வது கட்டாயம் என்னும் விதி ரத்து செய்யப்படும். மேலும் அரசாணையில் செய்யப்பட்ட மற்றொரு திருத்தம் காரணமாக ஜூன் மாதம் 1ஆம் திகதி முதல் புகலிடம் நிராகரிக்கப்பட்டோர் மற்றும் ஆவணங்களற்ற இளம் புலம்பெயர்ந்தோர் தொழிற்கல்வி பெறுவதும் எளிதாக்கப்பட உள்ளது. புகலிடக் கோரிக்கையாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் சுவிஸ் பொதுமக்கள். சுவிஸ் மாகாணம் ஒன்றில் அமைக்கப்பட்டுள்ள புகலிடக் கோரிக்கையாளர் மையம் ஒன்றை மூட அரசியல் கட்சி ஒன்று முயன்று வருகிறது. ஆனால் ஆச்சரியப்படும் விதமாக அம்மாகாண மக்கள் அந்த அரசியல் கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். ஜெனீவாவில் உள்ள பிளான்லசாவேட்ஸ் என்ற இடத்தில் புகலிடக் கோரிக்கையாளர் மையம் ஒன்று உள்ளது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் கட்சிகளில் ஒன்றான சுவிஸ் மக்கள் கட்சி அந்த புகலிடக் கோரிக்கையாளர் மையத்தை மூட முயற்சி செய்து வருகிறது. அதற்காக அக்கட்சி ஒரு புகார் மனுவை உருவாக்கி கையெழுத்துக்களை பெறும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளது. ஆனால் சுவிஸ் மக்கள் கட்சியின் நடவடிக்கைக்கு உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அப்பகுதி மக்களில் 85 பேர் சுவிஸ் மக்கள் கட்சி காரணம் எதுவுமில்லாமல் மக்களுக்கு பயத்தை உருவாக்க முயன்று வருவதாக கூறி அதிகாரிகளுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார்கள். அத்துடன் கடினமான சூழல்கள் காரணமாக தங்கள் நாடுகளிலிருந்து தப்பி வரும் மக்களை தாங்கள் வரவேற்பதாகவும் அந்த கடிதத்தில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். தாய்லாந்து சென்ற சுவிஸ் விமானத்திற்கு ஏற்பட்ட சிக்கல். நேற்று செவ்வாய்க்கிழமை பாங்காக்கிற்கு சென்ற சுவிஸ் விமானம் தாய்லாந்திற்கான தனது பயணத்தை 2 மணி நேரத்திற்கு பின்னர் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை மாலை அரை மணி நேரம் தாமதமாக புறப்பட்ட குறித்த விமானம் சுமார் 2 மணி நேரம் பயணித்து மீண்டும் சூரிச் விமான நிலையத்துக்கு திரும்பி வந்தது. ரேடார் குறைபாடுகள் காரணமாகவே பயணத்தை நிறுத்தியதாகவும், எனவே ரேடார் இல்லாமல் பறப்பதை தொடர வேண்டாம் என்று முடிவு செய்ததாகவும் விமான சேவை ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தது. குறித்த விமானத்தில் பயணித்த பயணிகள் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டு இன்றைய தினம் மீண்டும் விமானங்களில் முன்பதிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மேட்டர்ஹார்ன் மலையில் சறுக்கி விழுந்து ஒருவர் பலி. ஜூன் 4 அன்று மேட்டர்ஹார்னின் கிழக்கு பகுதியில் பனிச்சறுக்கு விளையாட்டில் ஈடுபட்டிருந்த மலையேறுபவர் விழுந்து பலத்த காயங்களுக்கு ஆளானார். 2 நபர்கள் அதிகாலையில் மேட்டர்ஹார்னில் ஒரு மலை பயணத்திற்கு புறப்பட்டனர். காலை 8 மணியளவில் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4050 மீட்டர் உயரத்தை அடைந்த பிறகு அவர்கள் மேட்டர்ஹார்னின் கிழக்கு முகத்தை நோக்கிச் சென்றுள்ளனர்.
இருவரில் ஒருவர் கீழே இறங்கும் போது சமநிலையை இழந்து பின்னர் கிழக்கு பகுதியில் பல நூறு மீட்டர்கள் விழுந்து விபத்தில் சிக்கியுள்ளார். அவரது கூட்டாளி உடனடியாக மீட்பு பணியாளர்களுக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் அவரை மீட்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் குறித்த நபரை இறந்த நிலையிலேயே மீட்க முடிந்ததாக மீட்பு படையினர் தெரிவித்தனர். பலியானவர் 34 வயதான இத்தாலியர் என தெரியவந்துள்ளது. மேலும் சுடச்சுட சுவிட்சர்லாந்தின் பிராந்திய செய்திகளை 24 மணி நேரமும் அறிந்து கொள்ள எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.